அடுத்து நாம் கன்னி ராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த ராசிக்கு அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு மீன் போல் ஃபிஷ் வடிவத்தில் ஒரு டாலர் கிடைக்கிறது. கோல்டு, சில்வர் உங்களது சக்திக்கு எது முடியுமோ அதனை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். புத்திசாலித்தனத்தை மேலும் மேலும் அதிகரிப்பதற்கு இவர்கள் வந்து பெருமாள் மகாலட்சுமி ஒன்றாக இருக்கக்கூடிய டாலரை இவர்கள் அணிந்து கொள்வதன் மூலம் மேலும் மேலும் நல்ல செல்வ வளம் இவர்கள் பெற முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இவர்கள் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார்கள் அப்படின்னா அந்த சூரியனுடைய வரைபடம் போன்ற ஒரு டாலரையும் இவர்கள் அணிந்து கொள்ளலாம். இவர்கள் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார்கள் அப்படின்னா சந்திரனுடைய பிறை வடிவம், அதாவது ஒருவேளை அது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சந்திரனின் பிறை வடிவம் போன்ற டாலரை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். அதையும் தவிர இவர்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார்கள் அப்படின்னா அந்த முருகனுடைய டாலரை இவர்கள் அணிவதன் மூலம் நல்ல அபிவிருத்தியையும் மேன்மையையும் இவர்கள் கண்டிப்பாக பெற முடியும்.